Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் United College of Arts and Science பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். United College of Arts and Science இந்த காலேஜ் பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் பார்த்துடலாம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பெரியநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர், தமிழ்நாடு இங்கே தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து கோயம்புத்தூரில் இருக்க பாரதியார் யூனிவர்சிட்டியோட இந்த காலேஜ் அஃபிலியேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இங்கே ஆஃபர் பண்ணுற கோர்சஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். B Com, B Com Business Analytics, B Com Professional Accounting, B Com Banking and Finance, B Com Computer Applications, B B A Retail Management, B A English Literature, B S C Computer Science, B S C Psychology, B S C C S with Data Analytics. இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு ஆஃபர் பண்ணுற கோர்சஸ். நெக்ஸ்ட் இந்த கேம்பஸில் இருக்க ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். கிளாஸ் ரூம்ஸ் வைஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்க்கும் செப்பரேட்டான லெபார்ட்ரிஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ் அங்கே டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நிறைய ரெஃபரன்ஸ் புக்ஸும் இருக்குது. Seminar hall, play ground and நிறைய கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸும் செமினார்ஸ், ஒர்க் ஷாப் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவாங்க. கேம்பஸ்குள்ளே ஜிம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸும் indoor and outdoor game facilities அவைலபிளாக இருக்குது. அண்ட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டிஸ். நெக்ஸ்ட் வந்து இங்கே கேம்பஸ்குள்ளேயே கெஃபெட்டீரியா, கேன்டீன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஓவரால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் எல்லாரும் கேட்குறது Placement தான். ஸோ Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ்லேருந்து, கம்பெனிஸ்லேருந்து கேம்பஸ் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ட்ரைனிங் அண்ட் Placement செல் மூலிமா pre campus interview, mock interview, skill based நிறையா வந்து ஆக்டிவிட்டீஸ் கொடுப்பாங்க. ஸோ நிறையா வந்து செஷன்ஸும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களை வெல் ட்ரெயின் பண்ணிடுவாங்க. அதனால உங்களால் கேம்பஸ் இன்டர்வியூ அன்றைக்கி பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். அண்ட் இந்த கேம்பஸில் உங்களுக்கு காலேஜ் மூலிமா நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் க்ரியேட் பண்ணி தருவாங்க. ஸோ இந்த காலேஜ் வந்து பெஸ்ட்டாகவே இருக்கும். இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரும், இல்லை admission ப்ரொசீஜர் என்ன, இது மாதிரி வேரியஸான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இந்த காலேஜில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடுல இருக்க வேறு எந்த காலேஜ் பற்றி டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ், காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ், கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங்.